வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். சிக்கன்குனியா பரவும் அபாயம் அறிகுறிகள் தென்பட்டால் வைத்தியரை நாடவும். அமெரிக்கா புதிய வரி விதிப்பு ஜனாதிபதி தலைமையிலான கட்சி தலைவர்கள் கூட்டம் வெற்றிகரமாக நிறைவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நூற்றி இருபத்தி எட்டு முறைப்பாடுகள் பதிவு. இந்தியா ஊடாக பங்களாதேஷ் பொருட்களை ஏற்றுமதி செய்ய தடை விதிப்பு. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நூற்றி இருபத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் இன்று வரை இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் வேட்பாளர்கள் பதிமூன்று பேரும் ஆதரவாளர்கள் நாற்பத்தி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பதினோரு வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் நேற்று முதல் இன்று காலை வரை குற்றங்கள் தொடர்பில் இரண்டு முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டமீறல் தொடர்பில் மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பில் ஒரு ஆதரவாளரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நுளம்புகளால் பரவும் சிக்கன்குனியா வைரஸின் பரவலில் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிக்கன்குனியா வைரஸ் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான்சானியாவில் கண்டறியப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இலங்கைக்கு பரவியது. சமீபத்திய நாட்களில் சிக்கன்குனியா நோய் பரவல் அதிகரித்து வருகிறது. இதுவரையில் சிக்கன்குனியாவாக இருக்கலாம் என சந்தேகத்திற்கிடமான நூற்றி தொண்ணூறு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். அவற்றில் அறுபத்தி ஐந்து பேருக்கு நோய் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சமூக மருந்து நிபுணர் குமுது வீரகோன் தெரிவித்தார். உலகளாவிய ரீதியில் நூற்றி பதினைந்து நாடுகளில் சிக்கன்குனியா பரவல் பதிவாகியுள்ளதாக அவர் மேலும் கூறினார். இரண்டு மூன்று நாட்கள் நீடிக்கும் காய்ச்சல், மூக்கு மற்றும் கைகளில் நிற மாற்றம், தோல் வெடிப்புகள், பல ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய மூட்டு வலி மற்றும் அன்றாட செயற்பாடுகளை செய்வதில் சிரமம் ஆகியவை சிக்கன்குனியாவின் அறிகுறிகளாகும். நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை கட்டுப்படுத்துவது டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் பரவலை குறைக்க உதவும் என்று அவர் விளக்கினார். சிக்கன்குனியா வைரஸ் பரவும் அபாயம் இருப்பதால் அது சார்ந்த ஏதேனும் அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கைக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துகிறது என்பது தொடர்பாகவும் அது தொடர்பில் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான பரிந்துரைகள் குறித்தும் ஆராய்வதற்காக இந்த கட்சி தலைவர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைக்கு ஏற்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்த விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி கட்சி தலைவர்களுக்கு இதன்போது தெளிவுபடுத்தினார். இது தொடர்பான விடயங்கள் மற்றும் எதிர்க்கட்சி பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் குறித்து ஆராயப்பட்டது. அமெரிக்க அரசாங்கத்துடன் நடத்தவுள்ள பேச்சுவார்த்தைகளுக்கான பரிந்துரைகளை தயாரிப்பது மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை பல்வகைப்படுத்துவது குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் மற்றும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் என்பவற்றை ஒன்றிணைத்து கட்சித் தலைவர்களுடன் தொடர்ந்து ஆராயவும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய துறைமுகம், விமான நிலையம் மற்றும் சுங்க திணைக்களம் ஊடாக பங்களாதேஷ் பொருட்கள் கொண்டு செல்ல மூன்றாம் தரப்பு நாடுகளுக்கு நுழையும் வாய்ப்பை ஏற்படுத்தும் பொருட்கள் பரிமாற்றம் செய்யும் வசதிகளை இந்திய அரசாங்கம் நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த வசதிகளின் காரணமாக டாக்காவில் ஏற்றுமதி நேபாளம், பூட்டான், மியன்மார் ஆகிய அண்மை நாடுகளுக்கு சுமூகமாக பயணிப்பதற்கு உதவியுள்ளது. மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க திணைக்களம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த வசதியை நிறுத்துவதாக இந்தியா அறிவித்துள்ளது. ஏற்கனவே போக்குவரத்தில் உள்ள பொருட்கள் முந்தைய நடைமுறையின் கீழ் இந்திய பகுதியை விட்டு வெளியேற அனுமதிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் இடைக்கால அரசின் பிரதான ஆலோசகர் முகமது யூனுஸ் இந்தியாவின் வடகிழக்கு பகுதி நிலத்தால் சூழப்பட்டதாகவும் பங்களாதேஷ் அதன் ஒரே கடல் வழி நுழைவாயில் என்றும் கூறியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வலயத்தில் சீனா தனது பொருளாதார இருப்பை விரிவுபடுத்த வேண்டும் என சீனாவிற்கு நான்கு நாள் விஜயம் மேற்கொண்ட போது யூனுஸ் வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.